ஹாலிவுட்ல இன்று என்ன புதுசு? டாப் தமிழ் ஆக்ட்ரஸஸ் கண்டிப்பா கேட்க வேண்டிய ஹாட் அப்டேட்ஸ் வர்றது தமிழ் டெய்லி பைட்ஸ்லயே. One Nayanthara lady super star fire. Nayanthara மீண்டும் பேன் இந்தியா லெவல்ல என்ட்ரி கொடுக்க போறாராம். புதிய விமன் சென்ட்ரிக் படம் லுக் டெஸ்டோட இன்டர்நெட் கலக்குது. விக்னேஷ் சிவனின் சீக்ரெட் ட்வீட் ஃபேன்ஸுக்குள் ஷாக் வேவ்ஸ். சமந்தா ஓடிடில மிஸ்ட்ரி ஸ்டார்ம். புதிய ஓடிடி த்ரில்லர் சீரீஸ் ஜனவரியில சீக்கிரம் வருது. ஸ்லிம்மான ஸ்டைலிஷ் லுக் லீக் ஆயிடுச்சு. ரசிகர்கள் ஒரே ஹைப்ல. மூன்று த்ரிஷா மாஸ் ஹீரோவுடன் சர்ப்ரைஸ் பேரிங். வின்டேஜ் த்ரிஷா மீண்டும் வரப்போகிறாங்க போல. ஒரு டாப் தமிழ் மாஸ் ஹீரோவுடன் first time pairing. On location stills leak ஆகி ரீல்ஸ்ல fire. Bollywood talk heating up. Keerthy Suresh ஒரு பெரிய ஹிந்தி பயோபிக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னு ரூமர்ல ஸ்பாட் ஆனது கன்ஃபர்ம் சிக்னல் மாதிரி தெரியுது. Priya Bhavani Shankar new transformation buzz. Priya Bhavani Shankar new gym transformation pic viral. Directors action ரோலுக்கு கவனிச்சுட்டாங்க. Next phase total make over. Amala Paul director mode on. Amala Paul இப்போ டைரக்டர் ஆக போறாராம். கேரளா ஃபாரஸ்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு இந்தி ஃபிலிம் ஷூட்டிங். ஃபேன்ஸுக்கு டோட்டல் சர்ப்ரைஸ். சாய் பல்லவி மந்த்ஸுக்கு பிறகு மீண்டும் கேமரா முன் வரப்போறாங்க. One big Tamil emotional drama project final ஸ்டேஜ்ல. Fans already trending hashtag Sai Pallavi comeback. அவ்ளோ எனர்ஜெட்டிக் கோலிவுட் ஆக்ட்ரஸஸோட ரியல் டைம் ஹாட் அப்டேட்ஸ் உங்க தமிழ் டெய்லி பைட்ஸ்ல மட்டும். லைக் செய்யாவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காசிப்ல சந்திப்போம்.